Welcome to my channel online Astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் 8072125687. Online Astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி.
பாலக்காட்டை சேர்ந்த மணிகண்டன் ஐயா, இவங்களும் புதுசாக அறிமுகமானவங்க எனக்கு. ஆனால் என்னுடைய யூடியூப் கர்ண வீடியோவை பார்த்துட்டு அவரே ஒரு, அதாவது என்னை எப்போ பார்ப்பங்கிற சூழ்நிலை இருந்திருக்காரு. நான் கரெக்டாக கோயம்புத்தூர் போனப்போ ரெண்டு பேரும் லிங்கானோம். அவள் வந்து கையை கொடுத்துட்டு, சார் நீங்கள் தானே கர்ண வீடியோ ரவி ஜெயக்குமார் அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. அப்போயே எனக்கு ஒரு இன்ப அதிர்ச்சியாக இருந்துச்சு. சரி ரைட்டு, நீங்கள் ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுத்துட்டு நான் ஒரு இன்ப அதிர்ச்சி தரேன், நீங்கள் வாங்க நம்ம விழாவுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதை இந்த கொல்லிமலையில் வைக்கிறது சொன்ன மாதிரிலேயே நான் கண்டிப்பாக வந்துடுறேன் அப்படின்னாரு. நேற்று இரவு காலையில் தீக்குழி பூஜை முடிச்சுட்டு அங்கேருந்து வண்டியிலே வந்துட்டார். சரிங்களா? அதை கண்டிப்பாக பாராட்டே தீரணும் கண்டிப்பாலுமே. ஏன்னா அந்த ஆர்வம் இல்லைன்னா வர முடியாது, ஆர்வம் இல்லைன்னா வர முடியாது கண்டிப்பாலுமே. சரிங்களா? இப்போ எல்லாருமே இங்கே இருக்கிற அனைவருமே ஆர்வத்தினால மட்டும் வந்தவங்க தான். இல்லைன்னா இந்த கொல்லிமலைக்கெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. இது மாதிரி ஆர்வம் உள்ளவங்க இன்னும் 2 மடங்கு இருக்கிறாங்க நம்மள்கிட்ட. சரியா? ஆனால் சூழ்நிலை வசமாக அவங்களுக்கு ஒத்து வரல. சரிங்களா? ஆனால் அடுத்ததில் கண்டிப்பாக நல்லா பண்ணுவோம் அப்படிங்கிற அடிப்படையில் மணிகண்ட ஐயா முதல் மேடை நம்மளுக்கு அவருக்கு ஜோதிட கருத்துக்களை பதிவு பண்ண வரும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். வாங்க.
எல்லோருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். குருவே நமக, குருவே வாழ்க. அகத்திய ஜோதிட வித்யாலய அறக்கட்டளை 15வது மாநாடு கருத்தரங்கத்தில் பேசக்கூடிய வாய்ப்பு கிடைச்சதுக்கு நான் ரவி ஜெயக்குமார் ஐயாவுக்கு நன்றியை சொல்லிட்டு, இப்போ நான் இந்த கொல்லிமலையோட ஒரு சின்ன விஷயத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். கொல்லிமலை நமக்கு என்னென்ன விஷயத்தை தரும், என்னென்ன விஷயத்தில் நமக்கு செயல்படும் அப்படிங்கிறத பற்றி உங்ககிட்ட இந்த விஷயத்தை பகிர்ந்துக்கிறேன். இங்கே இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் சரி, தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, கொல்லிமலையோடைய வியூ பார்த்தீங்கன்னா, வெளியில் நின்று பார்த்தீங்கன்னா ஒரு பெண் கர்ப்பம் தரித்து கால் நீட்டி இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த கொல்லிமலையோடைய வியூவு பாயிண்ட் வெளியில் நின்று பார்த்தீங்கன்னா ஒரு பெண் கர்ப்பம் தரித்து கால் கீழே தொங்க போட்டு உட்காந்துருக்கிற மாதிரி இப்படி சரிவாக இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வயிறு நமக்கு முன்னாடி வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இங்கே 5 ஜீவநதி இருக்குது. இந்த 5 ஜீவநதியும் 5 தத்துவத்தையும் சொல்லக்கூடியது. நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா கொல்லிப்பாவைங்கிற எட்டுகை அம்மன் இருக்காங்க. அம்மா பேர் என்னங்க? கொல்லிப்பாவை. ஆனால் அந்த அம்மாவை வந்து விஷ்ணுமாயனும் தேவ வைத்தியர்களும் சேர்ந்து எட்டுகை அம்மனாக பாவிச்சு சங்கல்பப்படுத்தி கொல்லிப்பாவை அம்மனை எட்டுகை அம்மனா இங்கே வச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உயிர் காக்கும் எல்லா மூலிகைகளும் இங்கே இருக்கிறது. உயிர் காக்கும் எல்லா மூலிகைகளும் இருக்கிறது. அந்த மூலிகையை எடுக்கணும்னா மந்திரம் சொல்லித்தான் எடுக்கணும். அந்த மந்திரத்தை காக்கக்கூடியது ஒரு ஆக்ரோஷமான தேவியாக இருக்கணும். அந்த தேவி தான் எட்டுகை அம்மன்.
அப்போ அதே போல இங்க நமக்கு அறம்பாலீஸ்வரர், அறம்பாலீஸ்வரர் அறம் வளர்த்த நாயகி. அறம்னா என்ன? அறம்னா தர்மம். அறம்ல நம்ம என்னென்ன அறம் எடுக்கலாம்? இல்லறம், நல்லறம், பொன்னறம். இல்லறம்னா என்ன? குடும்பம். நல்லறம்னா அதை வழி நடத்துறது. பொன்னறம்னா அதுல சுகம் அனுபவிக்கிறது. அதை சொல்ல கிடையாதுங்க. அதே மாதிரி அவருக்கு நாளறிவில் பெயர் மருவி வரி அறப்பாலீஸ்வரன்னு பேர் வந்துச்சு. இந்த அறம்பாலீஸ்வரருக்கு அறப்பாலீஸ்வரன்னு பேர் வந்துச்சு. அது ஏன் வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே மட்டும்தான் 18 சித்தர்களும் 108 மகா சித்தர்களும் வந்து பூஜை செஞ்ச கோயில், 2300 பழமை வாய்ந்த கோயில் இருக்கு. அப்போ இந்த அறப்பாலீஸ்வரன் வந்தது 18 சித்தர்களுடைய ஆத்மா பலம், 18 சித்தர்களுடைய ஆத்மா பலத்தை சிவனுக்கு அர்ப்பணிச்சு அதை பலி கொடுத்து யாகம் செய்ததனால் அறப்பாலீஸ்வரன் ஒரு பேர் வந்துச்சு. அறப்பலீஸ்வரர், அதாவது பலி கொடுத்தல், ஆத்மா பலத்தை பலி கொடுக்கறத அறப்பலி, நம்மளுடைய அறத்தை பலியாக கொடுப்பது அறப்பலீஸ்வரர். அப்போ இந்த இடத்துக்கு வரும்போது நமக்கு இந்த அறம்பாலீஸ்வரர் குடும்ப ஒற்றுமையையும் கொடுக்கிறார். நம்மளுடைய பில்லி, சூனியம், செய்வினை, ஏவல் இதுபோல கண்ணுக்கு தெரியாத எல்லா மந்திரதந்திரத்தையும் உடைக்கக்கூடிய சக்தி இந்த இடத்துக்கு இருக்குது. எந்த இடத்துக்கு? கொல்லிமலைக்கு இருக்கிறது. அப்போ இந்த கொல்லிமலைக்கு வந்தால் நமக்கு என்னென்ன பாவகம் வேலை செய்யும் ஜாதகத்தில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் முதல்லயே, கொல்லிமலையுடைய உருவம் பார்த்தீங்கன்னா ஒரு பெண் கர்ப்பம் தரித்தது போல் இருக்கும் அப்படின்னு. அப்போது இந்த இடத்துக்கு வந்தால் அஞ்சாம் பாவகம் நமக்கு நல்லா வேலை செய்யும். அஞ்சாம் பாவத்துக்கு உண்டான என்னென்ன விஷயங்கள்? பேர், புகழ், புத்திர பாக்கியம். அது இந்த இடத்துல வந்தால் நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எப்படி வரணும்? அந்த ஆத்மார்த்த உணவோடு வரணும். ஆத்மார்த்த உணர்வோடு வரும்போது இங்கே கிடைக்கும். எட்டாம் இடம் வேலை செய்யும். எட்டாம் இடம்னா என்ன? கண்டுபிடிக்கிறது, புதைந்து கிடைக்கும் விஷயங்களை கண்டுபிடிக்கிறது. ஏன் மறைபொருள் இங்கே கண்டுபிடிச்சா கிடைக்கும் அப்படின்னா, சித்தர்கள் பூமி, எல்லா சித்துக்களையும் இந்த இடத்துல கண்டுபிடிக்க முடியும். அதனால 18 சித்தர்களுடைய காவல் இருக்கக்கூடிய பூமி இந்த கொல்லிமலை. அப்போ இங்கே வந்தால் எட்டாம் பாவகம் ஜெயிக்கும், 12ஆம் பாவகமும் ஜெயிக்கும். ஏன் 12ஆம் பாவகம் ஜெயிக்கும்? 12ஆம் பாவகத்தில் என்னென்ன இருக்கு? மோட்சம், அயனபோகஸ்தானம், சுகம், நிலையான ஒரு புகழை நிறுத்தி தந்து போகிறது. அது ஏன் இங்கே கிடைக்கும் அப்படின்னா, அதே முனிவர்கள் தான் இங்கே தவம் இருக்காங்க. நம்ம தவம் இருந்தால் கிடைக்கக்கூடியது ஞானம், தெய்வத்துக்கிட்ட மோட்சமும். அப்போ இந்த 12ஆம் பாவத்துக்குடைய வலிமையும் இங்கே கிடைக்கும். இந்த 5, 8, 12 இந்த பாவகங்கள் கெட்டு போனாலும், இந்த பாவகங்களை பலப்படுத்தினாலும், அந்த பலவான்கள் நமக்கு பலமாக செயல்படணும்னாலும் இங்கே வந்தால் செயல்படும். கொல்லிமலை அவ்வளோ பவர்ஃபுல்லான இடம். ஏன்னா இந்த இடத்துக்கு நான் ஒரு மேக்சிமம் ஒரு 100 கிளைண்ட்டுக்கு மேலே அனுப்பிச்சிருப்பேன். ஆனால் நான் தான் இப்போ முதல்ல வர்றேன். நான் இங்கே நிறைய பேர்த்த அனுப்பிச்சிருக்கேன். நான் இப்போ தான் முதல்ல வர்றேன். ஏன் அந்த இப்போ அறம்பாலீஸ்வரரும் அறம்வளர்த்த நாயகி அம்மனும் நினச்சிருக்கலாம், இந்த மாதிரி ஒரு கட்டளையில் தான் நீ வரணும் அப்படின்னு. அப்போது என்னை கூப்பிட்டுருக்கிறது ரவி ஜெயக்குமார் சார். எனக்கு 10 குடையவன் 7ல், சூரியன் 10 குடையவன், அவன் 7ல் இருக்கான். 7ங்கிறத ஏற்றம் உயர்வு. அப்போது என்னை சூரியன் கூப்பிட்றதுனால நான் வர முடியாதுன்னு சொல்ல முடியாது. இதுக்கு முன்னாடி வினோதினி அம்மா வந்து சொன்னாங்க இந்த விஷயத்த. எனக்கு அதே தான். அப்போ அந்த சூரியன் தான் எனக்கும் வளர்ச்சிக்கு உண்டானவர். அப்போ அவர்கிட்ட வரும்போது எனக்கு வளர்ச்சி இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை, நல்ல வளர்ச்சி. ஏன்னா பொதுவாகவே நான் இந்த ஃபீல்டுக்கு வந்து 25 வருஷம் ஆச்சு. என் வயசு 40 ஆச்சு. நான் இந்த ஃபீல்டுக்கு வந்து 25 வயசு ஆச்சு, என் வயசு 40 ஆச்சு. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு 10 வயசு இருக்கும்போது ஒரு ஐயர் வீட்டுக்கு போவேன். அவர் ஏன் அவரை பார்க்குறதுக்கு நிறைய பேர் வரிசையாக நிற்பாங்க. என்னடா அது இத்தனை பேர் நிற்கிறாங்க, அவர் கையை எண்ணி எண்ணி என்னென்னமோ சொல்கிறாரு அப்படின்னு சொல்லுவார். அப்போ அந்த பார்க்குறப்ப தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், அவர் கையை எண்ணி 12 ராசிகளையும் 12 மாதத்தையும் 9 கிரகங்களையும் கணக்கு போட்டு சொல்கிறாரு. அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு 3 வருஷம் ஆச்சு. 13 வயசு வரைக்கும் அவங்களுடைய 4வது பையன்கிட்டையும் 5வது பையன்கிட்டையும் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். அவங்களுக்கு மொத்தம் 5 பசங்க, என்ன 6வது பையன்னு சொல்லுவார். அப்போ இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு 3 வருஷமாக அவங்க பின்னாடி சுற்றுறேன். அதுக்கப்புறம் என்னுடைய ஒரு 14 வயசு 15 வயசில் ஒரு 15 வயசில் நான் ஒரு கெமிக்கல் கம்பெனிக்கு வேலைக்கு போகிறேன். அந்த இடத்துல இது சம்மந்தப்பட்ட 3 பேர். ஒருத்தர் வந்து போன ஜென்மத்தை பற்றி கண்டுபிடிக்கிறவர், போன ஜென்மத்தில் பற்றி கண்டுபிடிக்கிறவரும் சிவன் இன்னைக்கு இத்தனாயிரம் கிலோமீட்டரில் இந்த உருவத்தில் இருக்கிறாருன்னு கண்ணை மூடிக்கிட்டே வரைவார், இந்தந்த ஆயுதத்தை வச்சிருக்காருன்னு. இன்னொருத்தர் இந்த சக்கரம், யந்திரம், அச்சடம் இதெல்லாம் செய்யக்கூடியவர், நெகட்டிவ் எனர்ஜி பாசிட்டிவ் எனர்ஜியை கண்டுபிடிக்கிறதுல பயங்கரமான ஆள். இன்னொருத்தர், தம்பி போப்பா, இந்த கிரகத்தை வச்சு இந்த கிரகத்தை அடிச்சிடலாம்ப்பா, நீ ஒன்றும் பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்கிறவர். அவங்க கிட்ட ஒரு விளையாட்டு பையனாக இருந்தேன் நான். எனக்கு நேரம் போகிறதுக்காக அவங்க எழுதிய புத்தகத்தை படித்ததில் கிடைத்த ஞானம் தான் இது. அதுக்கப்புறம் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு அதை நல்ல விதமாக கொண்டு போகணும் அப்படின்னு நான் ஒரு 20 வருஷமாக தொடர்ச்சியாக ஜாதகம் பார்த்துட்டே இருக்கேன்.
என்னுடைய மெயின் தொழிலாக. எனக்கு அந்த 20 வருஷத்தில் நிறைய கஷ்ட நஷ்டமெல்லாம் வந்திருக்கு. இப்போது நான் நல்லா இருக்கேன், எனக்கு நிறைய கஸ்டமர் இருக்காங்க, வர்றாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போது இந்த கொல்லிமலை அப்படிங்கிறது எல்லா ஜோதிடர்களுக்கும் ஒரு நல்ல மலை அப்படிங்கிறத தான் இந்த கொல்லிமலையை பற்றி பேசணும் அப்படின்றதுக்காகவே இன்றைக்கி நான் வந்தேன். அதே மாதிரி நம்ம ஜாதகத்தில் அனுபவ கிரகங்கள் வலுத்திருக்கணும். அனுபவ கிரகங்கள் வலுத்திருந்தால் எப்படி பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்ததை உங்ககிட்ட சொல்கிறேன். அதாவது எப்பொழுதுமே அனுபவ கிரகங்கள் வலுத்திருந்தால் பின் வாழ்க்கையில் தான் விஜயம், பின் வாழ்க்கையில் தான் விஜயம். அனுபவ கிரகங்கள் யார் யார் அப்படின்னா சனி பகவான், குரு பகவான், சுக்கிர பகவான். இவர்கள் யார் தொடர்பு பெற்றால் முன் வாழ்க்கையில் வெற்றியும் பின் வாழ்க்கை அனுபவமாக மாறும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சூரிய பகவான், செவ்வாய் பகவான், கேது பகவான், சந்திர பகவான். இவங்களுடைய தொடர்பு இந்த குரு பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் பெற்றால் அவர்கள் பின் வாழ்க்கையில் தான் வெற்றி பெறுகிறார்கள். முன் வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறார்கள், பின் வாழ்க்கையில் அனுபவப்படுகிறார்கள். இந்த சின்ன வயசு, அதாவது சின்ன தசாபுத்தி காலம் உள்ள கிரகங்கள் பெரிய தசாபுத்தி காலம் உள்ள கிரகங்களுக்கு முன் தொடர்பில் வந்தால் அவர்கள் அனுபவிக்கக்கூடிய வெற்றி சீக்கிரமாக முடிஞ்சிருது, வேகமாக முடிஞ்சிருது. அதே பின் வாழ்க்கையில் வந்தால் அவர்களுடைய வெற்றி பின் வாழ்க்கையில் நிலையான வெற்றியாக இருக்கிறது. இப்போ நம்ம ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தை சொல்லிடுறேன். அனுபவிப்பு கிரகம் யார் இதில்? இப்போ அதாவது சீக்கிரமாக சுகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் யாருன்னு சொல்லிட்டேன், அனுபவத்தில் வர கிரகம் யாருன்னு சொல்லிட்டேன். அனுபவிப்பு கொடுக்கக்கூடிய கிரகம் யாரு அப்படின்னா ராகு பகவானும் புதன் பகவானும் தான் நமக்கு அனுபவிப்பை கொடுக்கக்கூடிய கிரகங்கள். சுக்கிரன் அனுபவ கிரகம். நம்ம சுக்கிரன்னு சொன்னாலும் சுக்கிரன் ஞானி. ஏன்னா இறந்தவர்களை உயிர் மீட்கக்கூடிய சக்தி அவர் ஒருத்தருக்கு தான் இருக்கு, வேற யாருக்கு கிடையாது. அதனால தான் சுக்கிரனை கடந்த சூரியன் இருந்தால் எந்த நோய் வந்தாலும் சரியா போயிரும் சொல்றாங்க. ஏன்னா சூரியன் உயிர் காரகத்துவம். நமக்கு ஐந்தாம் காலச்சக்கரத்துக்கு ஐந்தாம் அதிபதி சூரியன், உயிரை காக்கக்கூடிய சக்தி அவர் கையில் இருக்கு. அப்போ சுக்கிரன் தான் உயிரை திரும்ப கொண்டு வரக்கூடிய கிரகம். அப்போ அந்த விஷயத்தை செய்யறதுல தான் இவங்க ரெண்டு பேரும் சிறப்பு. அப்போ அனுபவிப்பு தரக்கூடிய கிரகம் அப்படின்னா ராகு.
புதன். புதன்கிறது மயக்கம், நளினம் அல்லவா? புதன்னா நளினம், மயக்கம். ராகுனா பிரம்மாண்டம், அதிக செலவு, நினைக்க முடியாத விஷயத்தை செஞ்சு பார்க்கணுங்கிற ஆசையை கொடுக்கக்கூடியவர், அது அனுபவிப்பு. அப்போ இந்த கிரகங்களுடைய தொடர்பு நம் ஜாதகத்தில் வலுத்திருக்கிறதா? எந்த கிரகத்துடைய நம் ஜாதகத்தில் வலுத்திருக்கிறதோ அந்த கிரகத்துடைய அமைப்பில் தான் நமக்கு வெற்றி தோல்வி இருக்கும். அப்படிங்கிறதுக்கு நம்ம எப்பவுமே அனுபவ கிரகங்களை மனதில் கருத வேண்டும். அந்த அனுபவ கிரகங்கள் 6, 8, 12 வந்தால், அப்போது நீங்கள் எடுத்துங்களேன், ஒரு ரிஷப லக்னம்னு எடுத்துங்க. ரிஷப லக்னத்துக்கு 8 கூடையவர் யாரு? குரு. அப்போது அந்த குரு 8ல் மறைஞ்சிருக்காரா? ஆனால் அந்த லக்கணத்துக்கு குரு யாரு? பாவி. 8இல் மறைந்தவர் அவமானங்களை தருவார், இழப்புகளை தருவார், நாடை விட்டே போக வச்சிருவார், நம்ம இருக்கிற நாட்டை விட்டே போக வச்சிருவார். அவர் அதே போல ராசிக்கும் வர வேண்டும். 6, 12 கூட வந்தால் தான் இந்த விஷயத்தை பண்ணுவார். அது இல்லாமல் இப்போ ஒரு சிம்ம ராசின்னு எடுத்துக்கோங்க. சிம்ம ராசிக்கு தனுசு வீடு எத்தனை வீடு? ரிஷப லக்கணம் சிம்ம ராசின்னு எடுத்துக்கங்க. சிம்ம ராசிக்கு தனுசு வீடு எத்தனாவது வீடு? 5வது வீடு. அப்போ குரு ராசிக்கு என்ன பண்றார்? 5 கூடையவர். அப்போ 5க்கு உண்டான குணம் என்ன? நிலையான வருமானம், பேர், புகழ், இதையெல்லாம் தருவார். எப்போ தருவார்? இந்த 6, 8, 48 வருஷத்தை கடக்கணும். எப்போ தருவார்? அந்த 6, 8, 48 வயதை கடக்க வேண்டும். அந்த 48 வயதை கடந்ததுலேருந்து அவங்களுக்கு ஒவ்வொரு வருடமும் முன்னேற்றமாக இருக்கும். அனுபவ வயது முன்னேற்றம், இதுதான் அனுபவ வயது முன்னேற்றம். அப்போ இந்த அனுபவ வயது முன்னேற்றத்தை தர்றதுக்கு யார் பலமாக இருக்கணும்? அனுபவ கிரகம் பலமாக இருக்க வேண்டும். நமக்கு நல்லது கெட்டதெல்லாம் ஒரு 30 வயசுக்குள்ளே வந்து போயிடுச்சுன்னா நம்மளால் வாழ முடியுமா? அப்போ சின்ன தசை நடத்தக்கூடிய கிரகங்களுடைய முன்னேற்றம் நிலையான முன்னேற்றம் அல்ல. அதே மாதிரி இந்த ராகு எடுத்துக்கலாம், புதன் எடுத்துக்கலாம். இவங்க தரக்கூடியது எதுவும் நிலைக்காது. ராகு தரக்கூடியதோ புதன் தரக்கூடியதோ நமக்கு நிலைக்காது. அனுபவம், அதாவது அனுபவிச்சு போகக்கூடியதாக தான் இருக்கும். நிலைப்பதற்கு குரு, சுக்கிரன், சனி பகவான் இவங்க தான் தரணும். அப்போ அந்த விஷயத்தை இந்த அகத்தியர் ஜோதிட வித்யாலய அறக்கட்டளை மூலியமா கரூர் ஆன்லைன் ஆஸ்ட்ரா டிவியில் என்னால் பேசுறதுக்கு இந்த வாய்ப்பு தந்ததற்கு ரவி ஜெயக்குமார் ஐயாவிற்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு என் உரையை இதோடு முடித்துக் கொள்கிறேன். வணக்கம், வாழ்க வளமுடன். என்னுடைய ஃபோன் நம்பர் 8593970214. MRK Guru Jothishalayam பாலக்காடுன்னு யூடியூப்பில் போட்டால் வந்துடும். MRK Guru Jothishalayam Palakkad அப்படின்னு யூடியூப்பில் போட்டால் வரும். என்னுடைய ஃபோன் நம்பர் மீண்டும் ஒருக்கா சொல்கிறேன், 8593970214, 70214. வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
உங்கள் பேர்?
மணிகண்டன், பாலக்காடு.
மணிகண்டன் ஐயா பாலக்காடு அவர்கள் கொல்லிமலை பற்றி சிறப்பாக அவரை கடவுளை பற்றி எடுத்துரைத்தார். அவரை பாராட்டி பொன்னாடை போத்துமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
மணிகண்டனுக்கு சீல்டு கொடுக்குற பாக்கியம் எனக்கு கிடைச்சது.